கரையை கடப்பது என்பது சில மணி நேரங்கள் கூட நகரும். ஏன்னா வந்து ஒரு கரையை கடக்கிறதுங்கிறது ஒரு பக்கத்திலிருந்து அடுத்த பக்கம் வரைக்கும் முழுமையாக கடந்து செல்லக்கூடிய சூழ்நிலை. நம்ம வந்து சென்டர் போர்ஷன் ஒன்று இருக்கு, அது வந்து கரையை கடக்கிறதுங்கிற மாதிரி இருக்கும். அது வந்து முழுமையாக கடந்து செல்வதுங்கிறது சில மணி நேரங்கள் நடக்கக்கூடிய ஒவ்வொரு புயலுக்குடைய அமை அமைப்பை பொறுத்திருக்கு. அது கடல் பகுதியில் வந்து நிலப்பகுதியில் எப்படி இருக்குங்கிறது பொறுத்து இருக்கு. இன்ட்ராக்ஷன் நடக்கும். நிலப்பகுதியில் வருகின்ற பொழுது ஒரு பக்கம் வந்து நிலத்தோட இன்ட்ராக்ட் நடக்கும். சில சமயம் வேகம் நடக்கும், சில சமயம் மெதுவாக நடக்கலாம், சில சமயம் நின்றும் கூட இருக்கலாம். இப்பொழுது பார்த்து நம்ம வேகத்தை பார்க்க மேப், இந்த மேப்பை நீங்க பார்க்குறீங்களே, வேகத்தை பார்க்கும் பொழுது சில சமயங்களில் பன்னெண்டு கிலோமீட்டர், சில சமயங்களில் ஏழு கிலோமீட்டர் வேகம், சில சமயம் பதிமூன்று கிலோமீட்டர் வேகம். டைனமிக் சிஸ்டம் கடல் மேலே நகர்ந்துகிட்டே இருக்கிறதுனால it will lot of factors will determine அதோட மூவ்மெண்ட்ல.
புயல் நெருங்கிட்டு வருது, ஆனா ஏன் இப்போ மழை இல்ல?
ஆ விட்டு விட்டு தான் புயல் நெருங்கி வருகிறது, அப்படியே திறந்த மாதிரி அது அது இந்த புயல்ல எப்படி மேகக்கூட்டங்கள் இருக்கிறது, அதை சுத்தி இருக்கிறது, அதை பொறுத்து தான் இருக்கும். ரொம்ப ஃபுல் டென்ஸ் கிளவுடா ரவுண்டு மாசா இருந்ததுன்னா தொடர்ந்து மழை பெய்யும். அது டிஸ்ட்ரிபியூட்டட் மாசா இருந்ததுன்னா விட்டு விட்டு தான் மழை பெய்யும்.
வடகிழக்கு பருவமழை டிசம்பர் நவம்பரோட முடியுதா?
ஒரு
நவம்பரோட முடியுதா இல்ல டிசம்பர்லயே கண்டினியூ ஆகுதா சார் பருவமழை?
எது பருவமழை இப்பொழுதுமே அக்டோபர் ஒன்று முதல் டிசம்பர் முப்பத்தொன்று வரை நம்ம பருவமழைன்னு சொல்றோம். அது
சார், நேற்றையிலிருந்து இன்னைக்கு சொன்ன இருக்கிற ஒரு நாளைக்கான மழை அளவு அந்த புயல்ல வந்து மழை அளவு,
எது புயல் தனியா நம்ம எடுக்கல. ஏன்னா பல பகுதிகளில் நம்ம அதாவது நம்ம இப்ப இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவான மழையோட இதுதான் நம்ம இங்க கொடுத்துருக்கிறோம்.
அந்த ஒரு நாளையுடைய சராசரி அளவு.
இந்த பார்த்துருக்கீங்க, அந்த மேப்ல பாக்குறீங்க இல்லையா? பெரும்பாலும் வட தமிழக வட வட எக்ஸ்ட்ரீம் இது சென்னை என்றது ஒட்டியுள்ள பகுதியில் தான் மழை பெஞ்சிருக்கு. அதிகபட்சமா வந்து நம்ம சொன்ன மாதிரி சென் எண்ணூர்ல நூத்தி முப்பத்தஞ்சு மில்லிமீட்டர் மில்லிமீட்டர் நூத்தி முப்பத்தஞ்சு மில்லிமீட்டர். இந்த மழைக்காக இந்த இதுக்காக வேண்டி நீங்க எடுத்து பார்க்கறது வந்து நம்ம சொல்லலாம்.
சார், எக்ஸாக்டா இந்த லொகேஷன் எங்க சார் இருக்கு? மகாபலிபுரம் அண்ட் காரைக்கால் அந்த ஸ்ட்ரெச்சா இல்ல எப்படி இருக்கு?
எது
புயல் கரையை கடக்கிற.
புயல் கரை கடை அதுதான் சொல்றேன்ல. இது இப்ப என்ன சொன்னோம்னா புயல் என்பது ஒரு பரவி இருக்கக்கூடிய அமைப்பு. அதனால தான் இந்த எண்டிலிருந்து அந்த எண்டு வரைக்கும் சொல்றோம். ஒரு சின்ன புள்ளியாக இல்லை புயல் என்பது, ஒரு சின்ன புள்ளி கிடையாது. நீங்க சேட்டலைட் பிக்சர்ல பாக்குறீங்கல்ல, அதனுடைய பகுதி பார்க்கும் பொழுது சென்டர் போர்ஷன் கூட ஒரு சின்ன புள்ளியா இருக்காது. அதுவே ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் கூட இருக்கும். அது அப்புறம் இன்ட்ராக்ட் ஆகும் பொழுது அதனுடைய ஷேப்ல மாறுபடும். அதுக்குள்ள மெசோ வர்டிசஸ் என்று சொல்லக்கூடிய சின்ன சின்ன வர்டிசஸ் ஃபார்ம் ஆகும், நிலத்தோடு இன்ட்ராக்ட் ஆகும். அதனால அதனால தான் நம்ம வந்து காரைக்கால இருந்து மகாபலிபுரம் வரைக்கும் சொல்லியிருக்கிறோம், புதுவைக்கு அருகிலும் சொல்லியிருக்கிறோம். அது அந்த ஸ்ட்ரக்சருடைய பொறுத்து இருக்கு. புள்ளி புதுவைன்னு எக்ஸாக்டா இல்லை, அந்த ஒரு சைஸ் இருக்கு இல்லையா, அந்த மூவ்மெண்ட்ல கிளவுடோட மூவ்மெண்ட்ல எல்லாத்தையும் பொறுத்து இருக்கு. இந்த ஸ்ட்ரக்சர் வந்து நீங்க நினைக்கிற ஒரு வட்டமான பகுதியா இருந்தால் கரெக்டா சென்டர் இது இப்படின்னு சொல்லுவோம், ஒரு புள்ளி கிடையாது. Okay, display.
பாதை ஓகே, ஹெவி ரெயின்ஃபால். ம் எது மேட்ரு மேட்ரு அதானே அதே திரும்பி சென்னை ரெயின் இதுவா பதிவானதா? ம் அதாவது காலை எட்டரை மணி முதல் ஒன்றரை மணி வரைக்கும் பதிவானது. நுங்கம்பாக்கம் தொண்ணூத்தி ஏழு மில்லிமீட்டர், மீனம்பாக்கம் நூத்தி ரெண்டு மில்லிமீட்டர், மகாபலிபுரம் எழுபது மில்லிமீட்டர், கேளம்பாக்கம் விஐடி கேம்பஸ் எழுபத்தி நான்கு மில்லிமீட்டர், ஜெயா இன்ஜினியரிங் காலேஜ் எண்பது மில்லிமீட்டர், என்ஐஓடி எழுபத்தி மூன்று மில்லிமீட்டர், ஒய்எம்சிஏ நந்தனம் எண்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், ஏசிஎஸ் காலேஜ் பூந்தமல்லி எழுபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், கொளப்பாக்கம் நூத்தி ரெண்டு மில்லிமீட்டர், ஹிந்துஸ்தான் யூனிவர்சிட்டி அறுபத்தெட்டு மில்லிமீட்டர், புழல் அறுபத்தெட்டு மில்லிமீட்டர்.
Sir, Jaya engineering college Thiruninravur sir.
ஆ ஆ அந்த எது இது இந்த ஓவரால் ஓவரால் இப்போதான் சரி.
ஓவரால் அந்த மாலைங்கிறத கொஞ்சம் டைமிங்
பெஞ்சல் புயல் பெஞ்சல் புயல் தற்பொழுது புதுவைக்கு தென்கிழக்கே சுமார் வடகிழக்கே சுமார் நூறு கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னைக்கு தென்கிழக்கே சுமார் நூறு கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. இது மணிக்கு பத்து கிலோமீட்டர் வேகத்தில் தற்போது நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது இன்று மாலை காரைக்காலுக்கும் மகாபலிபுரத்திற்கும் இடையே புதுவைக்கு அருகில் கரையை கடக்கக்கூடும். கனமழை பொறுத்தவரையில் அடுத்து வரும் இருபத்தி ஆறு மணி நேரத்தில் திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதி கனமழையும், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, பெரம்பலூர், திருவாரூர், தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும். நாளை விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதி கனமழையும், திருவள்ளூர், சென்னை, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, தருமபுரி, சேலம், பெரம்பலூர், அரியலூர், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும் பெய்யக்கூடும். இரண்டாம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலையொட்டியுள்ள நீலகிரி, கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, தேனி, மதுரை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது.
பலத்த காற்றுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரையில் புயல் கரையை கடக்கின்ற பொழுது இன்று திருவள்ளூர் தொடங்கி மயிலாடுதுறை வரையிலான வடகடலோர மாவட்டங்களில் பலத்த காற்றான மணிக்கு எழுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்திலும் அவ்வப்பொழுது தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். மேலும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்கள்.
உள்ளூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள vidiyalseithikal ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.